Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விளையும் மலைப்பூண்டில் கலப்படம் நடப்பது தொடர்பாக விவசாயிகளிடையே கலந்துரையாடல் நடைபெற்றது. அதில் கலப்பட பூண்டை கண்டறிய வேதியியல் சோதனை கிட் வழங்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் புவிசார் குறியீடு பெற்ற மலைப்பூண்டினை வாங்கும் நபர்கள் இந்த சோதனையை செய்து பார்த்து வாங்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஸோ ஃபஸ்ட்டு கொடைக்கானல் கார்லிக்லேருந்து இந்த கிட்டை யூஸ் பண்ணுவோம்.
ஸோ இது பத்து டெஸ்ட்டுக்குள்ளது இங்கே இருக்கும் சார். இப்படி இதில் ஒன்று மட்டும் யூஸ் பண்ணணும்.
ஸோ இப்போ அரைக்கிறது வந்து இதில் அரைச்சிட்டு நம்ம கொடுக்குற சொல்யூஷன், இந்த சொல்யூஷனை இதில் ஒரு மார்க்கிங் போட்டிருக்கோம், அந்த மார்க்கிங் வரைக்கும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அது இந்த அரைச்சதில் மிக்ஸ் பண்ணணும். அதில் பிளாக் கலர் ஒரு பவுடர் இருக்கும். இதுதான் நம்மளோட சி. அதில் இந்த ஃபனலை வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பேப்பர் யூஸ் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் பவுடரும் ஒரு சொல்யூஷனும் கொடுத்துருக்கோம். அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். அந்த சொல்யூஷனை இந்த ட்ராப்பர் யூஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணணும். ஒரு ஒரு ஃபில்டர் நம்மளுக்கு கிடைக்கும். உடனே ஒரு கலர் சார்ட் கொடுத்துருப்போம். அந்த கலர் சார்ட்டோட வச்சு பார்த்தீங்கன்னா எது கொடைக்கானல் அப்படின்னு தெரியும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.